ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சென்னை மெரினா பீச்சில் தான் vumana sagasam பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். எப்பா பயங்கர கூட்டம் பாருங்கள்.
பாப்பா அப்படி.
மதியம் 11 மணிக்கு 11:30 ஆயிடுச்சு இங்கே வர. வீட்டிலேருந்து 10 மணிக்கு கிளம்பி எப்படியோ கரெக்டாக ரொம்ப கூட்டத்துக்கு முன்னாடி வந்து சேர்ந்துட்டோம். கொஞ்சம் அந்த கடல் அலைக்கு பக்கமாகவே வந்து நின்றுட்டோம். அதனால் நல்லாவே பார்க்க முடிஞ்சது அந்த விமானங்கள் எல்லாமே பார்க்க சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே வந்துட்டு வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுனால கொஞ்சம் தெரியலை வெயில், பயங்கர வெயில் தான். குடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கீழே உட்காந்துலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். அந்தளவுக்கு வெயில், ரொம்ப ஆர்ப்பாட்டமாக விசிலெல்லாம் அடித்து எல்லா நண்பர்களும் சந்தோஷமாக இந்த சாகசத்தை பார்த்து கொண்டுட்ருக்காங்க. என்னதான் டிவியில் பார்க்குறது இருந்தாலும் நேரடியாக பார்க்குறது அது ஒரு சந்தோஷம், சூப்பராக இருந்தது. ஜெட்டு ஹெலிகாப்டரில் கூட பண்ணாங்க. 4-5 ஹெலிகாப்டர் வச்சு சிங்கிளாகவும் போச்சு, 5 ஹெலிகாப்டர் ஒன்றா கூட வந்தது. ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்தது.
இந்த ஹெலிகாப்டர்
என்ன வெயில் ஒன்று தான்.
பொறுப்பா வரும்பா.
நாங்கள் இந்த ஜெயலலிதா அண்ணா அந்த பார்க் பக்கத்தில் போனதுனால
இந்த பாரு பாப்பா. மணி சொல்ற கொரே தொல்ல கொரே அப்பா தொல்ல அவ அப்படி நில்லு.
இந்த கூட்டம் அங்கேயும் கூட்டமாக தான் இருந்திருக்கு.
வா. கொடை கொடை பிரியா.
அவங்க அலாட் பண்ண இடமும் என்ன இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி வசதி மட்டும்தான் செட் ஆகலை.
தோல்ல ஏறுப்பா, தோல்ல ஏறுப்பா.
வீட்டிலேருந்து கொண்டு போனதுனால தெரியல.
அப்படி தலை. அங்க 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 பாருப்பா, அங்க பாருப்பா, ஹெலிகாப்டர் பாருப்பா.
போகிறப்போ ஓரளவு கூட்டம் இல்லை, எப்படியோ போயிட்டோம். கீழே இறங்கி கடல் பக்கத்து வரைக்கும் போயிட்டோம். வந்தது தான் ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி வெளியேறாம விட்டுட்டோம். ஸோ வெளியில் வந்தால் பயங்கர கூட்டம், வெளியவே வர முடியல.
வரும் பாரு, அப்படியே திருப்பி வரும்.
கடைகளில் புகுந்து ஓரளவு வெளியே வந்துட்டோம். வந்தால் ரோட்டில் எல்லாம் அவ்வளோ டிராஃபிக், ஃபுல்லாக கூட்டம். சரி அப்படியே வரலான்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் ஒரு வீடோ ஆஃபீஸோ தெரியல, அங்கேயே ஒரு 1/2 an hour wait பண்ணிட்டோம். பாப்பா தம்பியை வச்சு, பாப்பா கூட தூங்கிட்டா. அதுக்கப்புறம் தான் கிளம்பலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைன் மூவ் ஆச்சு. ஸோ அதுலேருந்து தான் நாங்கள் கிளம்புனோம். தண்ணி ஒன்று தான் பெருசு. நாங்கள் கொண்டு போனதுமே அப்புறம் கடைசியில் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாட்டியும் பத்தலை. சரி மறுபடியும் தண்ணியும் வாங்கிட்டு அப்படியே மெதுவாகவே நடந்து வந்தோம். பைக் ரொம்ப தூரத்தில் தான் போட்டிருந்தோம். பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருக்குது சாகச காட்சி. ஆனால் திரும்பி ரிட்டன் வர்றதை மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம். எத்தனையோ பேர் மயக்க போட்டுலாம் விழுந்துட்டாங்க. நியூஸை பார்த்தா தான் தெரியும் எப்படின்னே. அந்த அளவுக்கு நாங்கள் பார்க்குறப்ப எப்படி 10 பேருக்கு மேலே வந்துட்டு மயக்கப்பட்டு மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க. கவர்மெண்ட்லேருந்து தண்ணி மட்டும் அங்கங்கே வச்சுருந்தா சூப்பராக இருந்திருக்கும். பாவம் எத்தனையோ பேர் தண்ணி எடுக்காமையே வந்திருப்பாங்க. நாங்கள் கொண்டு போனதுமே காலி தான். நாங்களே வாரப்போ வாங்கினோம். அந்தளவுக்கு வெயிலுக்கு அதுக்கும் அப்பா எல்லாருமே வெறுத்துட்டாங்க, ஏன் வந்தன்ற அளவுக்கு. பார்க்குற வரைக்கும் நல்லா சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் திரும்பி ரிட்டன் வர்றது மட்டும் எப்பா எப்படியோ நாங்கள் வீடு வந்துட்டோம்.